புத்தர் வந்து மறைச்சி வச்சாங்க. அவர் வந்து ஒரு வழியாக இது மூணையும் தெரிஞ்சோடனே நாடை விட்டு ஓடி போயிடுறாரு. அப்புறம் துறவியாகி காட்டுக்குள்ளே போய் ஞானத்தை தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாருன்னு வைங்க. ஆக அவங்க அப்பா அம்மா வியூவிலேருந்து பாருங்களேன், கீவேடை மறைச்சி வச்சா புத்தர் வந்து ஒரு ஃபெயிலியர் ப்ராடக்ட் ஆகிட்டார். கீவேடை ஒழிச்சு வைக்கிற குழந்தைகள் பூரா புத்தர் மாதிரி ஃபெயிலியர் ப்ராடக்ட் ஆயிடுவாங்க. கீவேடை ஒழிச்சு வைக்க முடியாது.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
புத்தர் இருக்கார்ல, அவரோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருப்பீங்கல்ல, அவருடைய கதை, ஹிஸ்ட்ரியான்னு சொல்ல முடியாது, கதை. அவங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல வலிமையான ஒரு அரசரை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் ஒரு இளவரசர். அந்த குழந்தை பிறக்குது. பிறந்தோடனே ஒரு வயது முதிர்ந்த நபரை பார்த்தாருன்னா தனக்கும் வயசாயிரும்னு தோணிரும். அப்படி தோணுச்சுன்னா ஏன் உடம்ப வலிமையாக வச்சுக்கணுங்கிற கேள்வி வந்துடும். ஒரு செத்த பணத்தை பார்த்தா நம்மளும் செத்து போயிடுவோம்னு தோணிரும். அப்போ நம்ம ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும், சிம்பிள் லைஃபுக்கு போகலாமே, ஏன் அரசராக இருக்கணும்னு தோணிரும். நோயாளியை பார்த்தா நமக்கும் நோய் வரும், இது நிரந்தரமான உடம்பு இல்லைன்னு தோணும். அப்போ எல்லாமே நிகழ்காலத்தை காலாவதி ஆகிரும். இந்த மூணு விஷயமும், நோய் வரும்னு ஒரு குழந்தைக்கு தெரிஞ்சுன்னா, செத்து போவோம்னு தெரிஞ்சுன்னா, முதுமை வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா, அது இன்னைக்கு இருக்க லைஃப்பை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிரும். அப்படின்னா நல்ல அரசர் கிடைக்க மாட்டாருன்னு அவங்க அப்பா முடிவு பண்ணுறாரு. அதனால் அவருக்கு வார வாரம் மாற்றுறாங்க டீச்சர்ஸை. ஏன்னா ஒரே டீச்சர் வந்தால் முதுமை தெரிஞ்சிரும். வார வாரம் மாற்றி அவரை ட்ரைனிங் பண்ணுறாங்க பல கலைகளில். நம்ம பாகுபலி மாதிரின்னு வச்சுக்கோங்க, எல்லா வகையான பயிற்சியும் கொடுக்குறாங்க. கொடுத்து அவருக்கு வாலிப வயது வரைக்கும் அவருக்கு வந்து இறப்புன்னு ஒன்று இருக்குன்னு தெரியாது, நோயாளின்னு நோயின்னு ஒன்று வரும்னு தெரியாது, திடகாத்திரமான ஆளாக இருக்கார், வயதாகி போயிடும்னு தெரியாது. சரியா? இந்த கண்டிஷனில் வளர்க்கப்படுறாரு. மூணு கீவேர்டையும் ஒழிச்சு வச்சுட்டாங்க இல்லையா? அப்புறம் திருமணம் நடக்குது அவருக்கு. திருமணத்துக்கு பின்னாடி தான் இவருக்கு உண்மையான உலகம் பற்றி அறிவு வருது. அதனால தான் வாழ்க்கையில் திருமணம் முடிச்சதுக்கப்புறம் தான் அறிவு வரும்னு சொல்லுவாங்க. அனுபவத்திலேருந்து அறிவு வரலாம். சரியா? அப்போ என்ன நடக்குது, இவர் மூணையும் ஒரே நாளில் சந்திக்கிறார். ஒரு வயதான நபரையும் ஒரு நோயுற்ற மனிதரையும் இறந்து போன பணத்தையும் ஒரே நாளில் பார்க்குறாரு. இவ்வளோ நாள் தெரியாததுனால அது ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணுது. நிலையாமை அப்படிங்கிற தத்துவம் அவருக்கு புரிஞ்சு போகுது. அப்போ வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாமே இப்படி தான் ஆக போகுதுன்னா நம்ம ஏன் பெரிய அரசனாக இருக்கணும், நமக்கு ஏன் இவ்வளோ பொறுப்பு அப்படிங்கிற விரக்திக்கு வர்றாரு. அப்போ உண்மைதான் என்ன, மனுஷன் வாழ்க்கையில் என்ன தான் இருக்குது, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னா என்ன? தமிழ் இலக்கியம் பூரா திருக்குறளில் நிலையாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. 10 திருக்குறளை திரும்பி திரும்பி படிச்சிங்கன்னா பயம் வந்துடும் வாழ்க்கையில். நன்னூலில் இருக்குது, நாலடியாரில் இருக்குது. தமிழ் இலக்கியம் பூரா நிலையாமை பற்றி தான் பேசுது.
சரி, அதனால தான் அவரை புத்தர்லேருந்து மறைச்சி வச்சாங்க. அவர் வந்து ஒரு வழியாக இது மூணையும் தெரிஞ்சோடனே நாடை விட்டு ஓடி போயிடுறாரு. அப்புறம் துறவியாகி காட்டுக்குள்ளே போய் ஞானத்தை தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாருன்னு வைங்க. ஆக அவங்க அப்பா அம்மா வியூவிலேருந்து பாருங்களேன், கீவேடை மறைச்சி வச்சா புத்தர் வந்து ஒரு ஃபெயிலியர் ப்ராடக்ட் ஆகிட்டார். அப்படி தானே? ஆன்மீகத்துக்கு அவர் என்ன பண்ணாருங்கிறது வேறு விஷயம். ஆனால் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் கிங்ஸில் இந்திய அரசர்களில் ஒரு நல்ல அரசரை நம்ம இழந்துட்டோம். புத்தர் அரசராக இருந்தால் நல்ல மனுஷனாக இருந்திருப்பார்ல. புத்தரை ஃபாலோ பண்ண அசோகரே பேரரசராக இருந்திருக்கும் போது புத்தர் எவ்வளோ பெரிய பேரரசராக இருந்திருக்க முடியும்? அவரை எப்படி மிஸ் பண்ணோம்னா, அவங்க அப்பா அம்மா செல்ஃபோனை தூக்கி ஒழிச்சு வச்சுட்டாங்க. இல்லை, அவங்க அப்பா அம்மா டிவிக்கு தர போட்டு மூடிட்டாங்க. அவங்க கண்ணில் படக்கூடாதுன்னு நிறைய விஷயத்த ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறாங்க. கீவேடை ஒழிச்சு வைக்கிற குழந்தைகள் பூரா புத்தர் மாதிரி ஃபெயிலியர் ப்ராடக்ட் ஆயிடுவாங்க. கீவேடை ஒழிச்சு வைக்க முடியாது. வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அந்த யோசிக்கிற திறனை கற்றுத்தரதுக்கு பேர் தான் கல்வி, ஒழிச்சு வைக்கிறதுக்கு பேர் இல்லை. மெட்ரிகுலேஷனில் படித்தா தான் அறிவு வளரும், சிபிஎஸ்சியில் படித்தா தான் அறிவு வளரும், ஐசிஐசியில் தான் வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் பூரா அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அசிங்க அசிங்கமாக பேசுகிற உலகத்தில் தான் வாழ்கிறோம்னா அங்கே தான் படிக்க வைக்கணும். என் குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ரொம்ப மெச்சூர்டு குழந்தைகள் பூரா. அவங்களுக்கு ரியல் லைஃப் புரிஞ்சதே வந்து அவங்கள தமிழ் மீடியமுக்கு மாற்றினதுக்கப்புறம் தான். 5வது வரைக்கும் ப்ளே ஸ்கூல், 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழ் மீடியம். என் பொண்ணு இப்போ 10வது முடிச்சுட்டு 11ஆம் வகுப்பு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் பிறந்தவங்க இல்லை, எல்லோரும் வீட்டில் பிறந்தவங்க. ஹாஸ்பிட்டல்னால் என்னென்னு தெரியாது, மருந்துனா என்னென்னு தெரியாது, ஊசினா என்னென்னு தெரியாது. ரொம்ப பின்னாடி தான் சினிமா பார்த்து தான் டாக்டர்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இப்போ வரைக்கும் அந்த தேவை ஏற்படலை. அவங்களுக்கு தொந்தரவு வந்தால் தன்னைத்தானே எப்படி உடம்பு குணமாக்கும்னு அவங்களுக்கு தெரியும். எனக்கு 3 குழந்தைகள், 3 பேருமே இப்படி தான் வளர்ந்து வர்றாங்க. ஆனால் அவங்க தமிழில் படிக்கிறதுனால ரொம்ப சுலபமாக ஸ்கூலில் ஹெட்மாஸ்டரினுடைய வீட்டில் ஒரு பிரச்சனை, குடும்பத்தகராறு. அதனால் ஹெட்மாஸ்டர் வந்து ஸ்கூல்லே இருந்துட்டார் சில நாட்கள். அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஹெட்மாஸ்டர்னு வைங்களேன். காலையில் 7 மணிக்கு வந்துடுவார் ஸ்கூலுக்கு, நைட்டு 7 மணிக்கு தான் போவார். முழு நாளும் ஸ்கூலை க்ளீன் பண்ணிட்டே இருப்பார், யாரையும் வேலையெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் ஆஃபீஸ் ரூமில் போய் அவரோட வேலையை பார்ப்பார். மிச்ச நேரம் எங்கே குப்பை இருந்தாலும் உடனே அவர் பெருக்குமாறு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவார். குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கலெக்ட் பண்ணி வைப்பார், செடி வச்சுட்டு இருப்பார், ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பார். ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் கிளாஸ் எடுக்க போவார். அவர் என்னுடைய ஆசிரியர், அவர் இப்போ ஹெட்மாஸ்டர் இருக்கிறார். நான் அந்த ஸ்கூலில் தான், நான் படித்த ஸ்கூலில் என் பசங்களை விட்டுருக்கிறேன். எங்கள் அப்பா படித்த ஸ்கூல் அது. சரி, ஒரு 3வது 4வது தலைமுறையாக அந்த ஸ்கூலில் படிச்சுட்ருக்கோம். ஏன்னா அது எனக்கு சொல்லிக் கொடுத்ததை வச்சு தான் எனக்கு உலகம் புரிஞ்சிச்சு இல்லையா? அப்போ அதை விட ஒன்றும் பெருசாக சொல்லி தந்துட முடியாது. அப்படி என்ன சொல்லித் தருவாங்க? ஒன்றும் சொல்லித் தர மாட்டாங்க. அதுதான் அந்த ஸ்கூலுடைய ஸ்பெஷாலிட்டி. ஒன்றும் சொல்லித்தர வேணாம், போய் வர்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. ஒரு பேசிக் லாங்குவேஜ் சொல்லித்தர மாட்டாங்களா ஸ்கூல்ஸில்? ஒரு அடிப்படையான விதிகள் புரியுமா? அது போதும், அதுதான் கல்வி. அது புரிஞ்சிருது. அப்புறம் நண்பர்கள்ட்ட இருந்து, ஆசிரியர்கள்ட்ட இருந்தும், சமூகத்திட்ட இருந்தும் இவங்க என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்குருவாங்க. அதை யாருனாலையும் நிறுத்த முடியாது.
லைட்டாக மீறி பார்ப்பாங்க. அப்புறம் மீறினா என்ன பிரச்சனை வரும்னு உட்காந்து பேசணும். அடிச்சு போடுவேன்னு இல்லை, அது மீறுறதுனால என்ன விதமான சிக்கல்கள் வரும், அப்படி செய்கிறது சரியா, நீங்கள் முடிவு பண்ணுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீறுறதுனா மீறுங்க, மீறலைன்னா பரவாயில்ல. ஆனால் மீறுனா எதுக்கு மீற வேணான்னு சொல்கிறாங்க, விதினா என்ன, ஏன் அது உருவாகுது, இப்படி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அது தானாக புரியும். நம்ம புரிய வைக்கவே ட்ரை பண்ணக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும். நம்ம பொறுப்பு இல்லை யாருக்குமே, நமக்கு மட்டும்தான் நம்ம பொறுப்பு. நீங்களே உங்களை மாற்றிக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ணுங்களேன், அதுவும் முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்களேன், இத்தனை வருஷ பழக்கத்தில் என்ன இருக்கோ அதில் ஒன்றை மாற்ற ட்ரை பண்ணுங்களேன், எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்கு. இதை விட்டுட்டு நம்மளை மாதிரியே இருக்க இன்னொருத்தரை போய் ஓவர் நைட்டில் மாற்றிட முடியுமா? மொத்த குடும்பத்தாராக இருக்கும், அதான் காரணம். ஒரு இன்னொரு குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் 20-25 வயசு வரைக்கும், இன்னொரு குடும்பத்தில் வளர்க்கப்படுற ஒரு ஆண், ரெண்டு பேரையும் திடீர்னு திருமணம் முடிச்சு வைக்கிறோம். அது லவ் பண்ணாலும் லவ் பண்ணலனாலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. திருமணம் முடிச்சு வைக்கிறோம்ல, இது ரெண்டும் வேறு வேறு கேரக்டர் தானே. இது ரெண்டுக்கும் என்ன பிரச்சனை வரும்னா, இது அதை மாற்ற ட்ரை பண்ணும், அது இதை மாற்ற ட்ரை பண்ணும். இல்லை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பிரச்சனை பெருசாயிரும். இதில் முக்கியமாக இந்த காலத்துடைய முக்கியமான சிக்கல் என்னென்னா, நம்ம வளர்க்குற குழந்தைகள் கேரிங்லேயே வளர்ந்த குழந்தைகள். நம்ம கேர் பண்ணி கேர் பண்ணி கேர் பண்ணி வளர்த்து வச்சுருக்கோம். ஒரு ஆண் குழந்தையும் கேர் பண்ணி வளர்க்குறோம், ஒரு பெண் குழந்தையும் கேர் பண்ணி வளர்க்குறோம். ரெண்டு பேருக்கு திடீர்னு திருமணம் முடிச்சு வைக்கும்போது ஒரு பெண் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தன் கணவர் வந்து தன்னுடைய அப்பா அம்மா மாதிரியே தன்னை கேர் பண்ணிக்கிறவாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கணவருக்கும் கேர் பண்ண தெரியாது, அவருக்கும் வாங்கி தான் பழக்கம். அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, தன்னோட அப்பா அம்மா மாதிரியே இந்த பொண்ணு தன்னையை கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ரெண்டு கேரிங்கை வாங்குற ஆளும் பேரர்ஸ், ரெண்டு பேரர்ஸ் சேர்ந்து ஒன்றுமே பண்ண முடியாது, பிரிய தான் வேண்டியது இருக்கும். அப்போ குழந்தை வளர்ப்பில் கேரிங்கை கற்றுக் கொடுக்குறது தானே முக்கியமான வேலை. அப்படின்னா அவங்கள துரத்தி விடணும் முதல்ல, போங்க தனியாக போங்க, எங்கேயாவது போங்க அப்படின்னு. இல்லை வீட்டுக்குள்ளேயே பிடிச்சி வச்சோம்னா எப்படி கேரிங் வரும்? ஒரு குழந்தைய வச்சு இன்னொரு குழந்தைய வளர்க்க கற்றுக் கொடுக்கணும், நண்பர்களை அரவணைக்க கற்றுக் கொடுக்கணும், உறவினர்களோட எப்படி மிங்கிள் ஆகணும்னு கற்றுத் தரணும். அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி இருக்க குழந்தைகள் செல்ஃபோனுக்குள்ளே போய் ஐசோலேட் ஆகி அப்படி தனியாக அப்படி தான் வளர்த்து வச்சுருக்குறோம். இந்த குழந்தைகளுக்கு திருமணம் முடிஞ்சுன்னா ஒரு 2-3 மாதத்தில் சண்டை வந்துடும் இல்லையா? லவ் பண்ணால் பண்ணும்போதே சண்டை வந்துடும், ஒன்றும் சிக்கலே கிடையாது. அதான் பிரேக்கிங்லாம் இப்போ ஹை ஸ்பீட் ஆயிடுச்சு இல்லையா? திருமணம் முடிஞ்சால் 3 மாதத்தில் சண்டை வரும். ஆ மொத்தம் 3 மாதம் தான் ஒரு சக மனுஷனை நம்மளால் சகிச்சுக்கிற முடியும். நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த குவாலிட்டி இருக்கா அந்த குவாலிட்டி இருக்கான்னு வாழ்க்கை முழுக்க டெஸ்ட் வச்சுட்டே இருப்போம் அடுத்தவங்களுக்கு. அதே டெஸ்ட்டை நம்ம எழுதுனோம்னா நம்மளும் ஃபெயில் தான் இல்லையா? அதுதான் இன்றைக்கி இருக்க கான்ட்ரவர்சிஸ்க்கான காரணம். அப்போ இந்த கீவேர்ட்லேருந்து தாட்ஸ் வருது அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? கீவேர்டை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றும் மாற்ற முடியாதுன்னு ஆன்மீகவாதிகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 1000 வருஷம் செலவாச்சு. அப்படிலாம் ஓட வேண்டியதில்லை, குடும்பத்தில் இருந்துக்கிட்டே முக்தி அடைய முடியும், ஞானம் அடைய முடியும்னு புரியுறதுக்கு ஒரு 1000 வருஷம் செலவாச்சு உலக ஆன்மீக வரலாற்றில். அப்புறம் இதை விட்டுட்டு இங்கே வந்தாங்க, தாட்டை மாற்றுறது. தாட்டை மாற்ற முடியுமா? எவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க, மறுபடியும் ஒரு 1000 வருஷம் லாபம்.
இல்லை, தாட்டை மாற்ற முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி இடி இடிக்குது, மின்னல் வெட்டுது, மின்னலுடைய சத்தம் தான் லேட்டாக கேட்குது. நீங்கள் இடியை மட்டும் மாற்றுறதுனா மாற்ற முடியாது, அது முடிஞ்சு போச்சு. இங்கேருந்து ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறீங்கன்னு வைங்க, இங்கேருந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற நட்சத்திரம் ஏற்கனவே அங்கே இருந்தது, இப்போ இருக்கிறது இல்லை. சயின்ஸ் அதான் சொல்லுது. இப்போ நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுல்ல, அங்கே இருக்கிற ஒளி உங்களை அடையிறதுக்கு பல நூறு வருஷம் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது 200 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருந்தது
அது மாதிரி தான் சொல்கிறாங்க. சன்ரைஸ் வரத்துக்கு 8 நிமிஷம் ஆகுதுன்னு.
இருக்குல்ல. அப்போ அந்த டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒளி வர்ற வேகம், சவுண்டு வர்ற வேகம், இதெல்லாம் பேசிக் சயின்ஸ் சொல்லி தருது இல்லையா? அப்போ நம்ம இந்த நட்சத்திரத்தை பார்த்து அது நம்மளை பார்க்குதுன்னு பயந்து போயிட்டோம்னா அது நிழல் தானே. ஒரு படத்தை பார்த்து வடிவேல் வந்து எம்ஜிஆர் கத்தியை கீழே போட்டுருவார், இவர் அருவாளை தூக்கி டிவி மேலே போடுற மாதிரி நம்ம பண்ணுற வேலை இல்லையா? தாட்ஸை போய் எப்படி திருத்த முடியும் இல்லையா? இன்றைக்கும் தாட்லெஸ் meditation, தாட்லெஸ் ஸ்டேட் சொல்லித்தராங்க நிறைய குழுக்கள். அப்படி ஒன்று இருக்கா? இப்போ உதாரணமாக உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வாரண்டோட போலீஸ் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கீவேர்டை உங்கள் காதில் போட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணணும்? தோணுனால அப்போ thought வருதுல்ல. அப்படி தான் ஒருத்தருக்கு ஐடியா வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டார். அவர் தாட்லெஸ்ன்னு சொன்னவர் தான். அப்போ thought வேலை செய்தா செய்யலையா? எல்லாத்துக்கும் செய்யும். ஞானினாலும் thought வேலை செய்யும், சும்மா இருந்தாலும் thought வேலை செய்யும். தாட்னா அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஐடியா நிறையா கொடுக்கும். உதாரணமாக நான் வந்து அலோபதி மருத்துவத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து உண்டு. கொள்கைனா புடிவாதம் இல்லை, அதில் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுனால போகக்கூடாது அப்படிங்கிற புரிதல்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.